ஒத்தருவைந்தாரே ஒரு உனப்ப தட்டும் தாரேன், நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம வட பக்கம் போவோம்.
ஒத்தருவாய்ந்தாரே ஒரு உனப்பு தட்டும் தாரேன், ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்மாமாய். நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா, அடிகழக்கால செவத்து பக்காங்க வெளி சொல்லுதடி. அந்த தளத்தோரம் பொங்குக்குல குயில் கத்துதடி. கட்டழகா பொட்டழகா என்ன கட்டிட்டு போயிடுவாண்டா. எனக்கு சினிமாலாம் வந்து குப்பை பாடுறது நான் வந்து ரொம்ப வற்புறுத்தி தான் நான் என்ன பாட வைக்கிறாங்க. எனக்கு இஷ்டமே இல்லை சினிமால பாடுறதுக்கு. அவங்க இவ்வளோ பேமெண்ட் இல்லாம பாட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை. இன்ஃபேக்ட் அவங்க என்கிட்ட பேசக்கூட இல்லை. நான் சொன்னேன், என்னோட பேர் ஒன்றுத்துலயுமே இல்லைன்னா ஏன் அது இல்லைன்னு ரசார் தான் உங்கள்கிட்ட பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க சொன்னாங்க, நீ ராசி இல்லையா இருக்கும் உன் பேர், அதனாலதான். Really felt, I felt very bad. So நிறைய நாளைக்கு வந்து ஒருத்தருக்குமே நான் பாடல. நான் ஒரு ஷெல்லுக்கு போயிட்டேன் அப்படியும் சொல்லலாம்.
ஓகே.
என்னோட பேருக்கு பதிலா இருக்கிறவங்க பேரெல்லாம் போட்டிருந்தாங்க.
அத்தன பேரும் 40, 50 பாட்டு வேற பேர்ல வந்திருக்கு நீங்க பாடி.
வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம்னா, நிறைய நாளைக்கு ராஜா சாருக்கு மட்டும் தான் பாடியிருக்கேன். I think என்னோட வீக் பாயிண்ட் வந்து நிறைய பிலிம்ஸுக்கு நான் பாடியிருக்கேன். கடலோர கவிதைகள், வைதேகி காத்திருந்தாள், சிந்து பைரவி, சிந்து பைரவில உந்தயவில்லையா அந்த நாட்டுப்புற பாட்டு தான் நான் வந்து பேர் வந்திருக்கா. நான் ஃபர்ஸ்ட் கடையில போய் அந்த நாட்டுப்புற பாட்டு சிடி ஒன்று வாங்கி, ஓ அப்பா பேர் வந்திருக்கு தேவி அப்படின்னு நினைச்சேன். அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேளா அந்த பாட்டு நீ அவருக்கு கேட்டிருக்கியா நீ அப்படின்னு கேட்டார். அடையே மாமா சம்சாரம் உனக்கு உயிர் கொண்டு வாழும் நாள் வரை இந்த உறவுகள் வேண்டும் மன்னவா.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த நேர்காணல்ல உங்களோட சில ஹிட் சாங்ஸ்ல இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாக்குறேன். ஸோ உங்களோட குரல்ல நீங்க பாடின சில வரிகள், ஒத்த ரூபா சாங் ஆகட்டும், எல்லாருக்குமே ஊருக்கே ரொம்ப தெரிஞ்ச பாடல் நூறாண்டுக்கு.
ஒத்தருவாய்ந்தாரே ஒரு உனப்பு தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். ஒத்த ரூபாய் வேணா ஒரு வனப்பு தட்டும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்மாமாய்.
சூப்பர். நூறாண்டுக்கு.
நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா, இந்த பூவுக்கு சேவகம் செய்பவன் நான் அல்லவா, உயிரோடு உயிர் கோர்த்து இதழோடு இதழ் சேர்த்து வாழவா.
அப்படியே 90s கொண்டு போயிட்டீங்க. ஏன்னா இது பல பேரோட ஃபேவரட் சாங் இது. 90s kids எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு.
வித்யாசாகர் சார்.
ஆமா. அண்ட் இன்னொரு சாங் சொல்லணும், திருநெல்வேலியில கட்டழகு புட்டழகி.
கட்டழகா பொட்டழகா என்ன கட்டிட்டு போயிடுவாண்டா, கட்டை இல்ல நெட்டை இல்ல ஒரு கட்ட அழக வருவாண்டா, வல்ல வண்டமட பாரிவல்ல அம்சமட ஏ ராசா மகராசா, கட்டை இல்ல நெட்டை இல்ல ஒரு கட்ட அழக வருவாண்டா.
ஃபைனலா ஒரு பாட்டு கிழக்காலே. இது வந்து எல்லா டவுன் பஸ்லயுமே ஓடுற பாட்டு. இப்ப டக்குன்னு பண்ணா சவுத்ல ரொம்ப ரொம்ப பாப்புலர் இந்த பாட்டு.
ரொம்ப அழகு. இன்ஃபேக்ட் அந்த நடுப்புற பாட்டோட இதுல முத பாடின பாட்டு வந்து கிழக்கால இது சத்தம்.
கிழக்கால தான்.
அப்புறம் தான் கஸ்தூரி ராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு எல்லா பாட்டும் நான் பாடணும் அப்படின்னு சொன்னது. அடிகழக்கால செவத்து பக்காங்க வெளி சொல்லுதடி, அந்த களத்தோரம் வேப்பங்கொப்புல குயிலு கத்துதடி, மேகாத்து வீசையிலும் வேர்த்து கொட்டுதடி, ஓய் மாமே வரவ சொல்லி மனசு சுத்துதடி.
இந்த மாதிரி நிறைய பாடல் இருக்கு நீங்க பாடினது ஹிட்ஸ். ஆனா ரொம்ப பேருக்கு இப்ப இதை பார்க்கும்போது பல பேருக்கு ஓ இதெல்லாம் இவங்க பாடின பாட்டா அப்படின்னு கண்டிப்பா ஆச்சரியப்பட்டிருப்பாங்க.
கரெக்ட்.
பாடல்கள் பிரபலமான அளவுக்கு வந்து இவங்க தான் பாடினாங்கன்னு உங்க முகம் தெரியாம போனது காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஊடகங்கள் அப்படின்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லவா எனக்கு தெரியல. நம்ம போய் கேட்க கூடாதுன்னு ரொம்பவே இருந்தது. That is யார்ட்டையாவது போய் சான்ஸ் கேட்க கூடாது, பண்ணக்கூடாது, ஏதோ பாடணும் வரணும் அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து பிஆர் வந்து I think என்னோட வீக் பாயிண்ட் வந்து பிஆர் தான் நினைக்கிறேன்.
80s 90s எடுத்துக்கிட்டா பல குயில்கள் கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ராஜா சார் இசையில பாடி பிரபலம் பண்ணாங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதுல நீங்களும் ஒருத்தங்க. அம்பிகை நேரில் வந்தால்தான் உங்களோட முதல் பாடல்ல ஒரு கல்யாண சேலை.
ஆமா, கல்யாணம் சொல்லுங்க.
நிறைய பேருக்கு அதுவும் தெரியாது உங்களோட பாடல் சொல்லிட்டு.
ஆமா
ஏன்னா அதுல சோபான்ற பேர்ல வந்திருக்கும்.
ஆமா, அது வேற ஒரு பெரிய ஐயையோ.
<laughs>
என்னோட பாட்டுல நிறைய சாங்ஸ்ல வந்து இனிமே பேசாம I think ஒரு கான்டெஸ்ட் வச்சா நான் தான் ஜெயிப்பேன் போல இருக்கு. எனக்கு என்னோட பேருக்கு பதிலா இருக்கிறவங்க பேரெல்லாம் போட்டிருந்தாங்க.
அத்தனை பேர் வரும்.
எல்லாம் நிறைய பாட்டு இன்னுமே. அது என்னன்னா நம்ம எல்லா பாட்டும் வந்து அது அந்த அளவுக்கு நான் மெட்டிகுலஸ் கிடையாது. ஒரு பாடுறோம் வரோங்கிறத தவிர்த்து யாருக்கு பாடியிருக்கேன், இந்த பாட்டு இதுல பாடியிருக்கேன், பாடிட்டே இருந்திருக்கேனே தவிர்த்து நிறைய நிறைய நாளைக்கு ராஜா சாருக்கு மட்டும்தான் பாடியிருக்கேன். ஏன்னா அவர் வந்து எதுக்கு இப்போ எல்லா இடத்துலயும் அப்படின்னு சொல்லி. And I felt I was safe அந்த மாதிரி.
ஸோ அதனால வெளியே நீங்க எங்கேயும் பாடல.
அண்ட் ராஜா சாரோட ரெக்கார்டிங்க்கு எதா இருந்தாலும் நம்ம லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப.
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பாடல்கள்ல வேற பேர் வரும்போது அந்த சிங்கருக்கான கிரெடிட்டே அந்த பேரு தான் அந்த சாங்ஸ்ல.
ஆமா ஆமா.
அதுவே மாறி வரும்போது உங்களுக்கு அது கஷ்டமா இல்லையா?
அந்த டைம்ல எனக்கு முதல்ல அது எனக்கு அவ்வளோ எனக்கு சீரியஸ்னா படவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும்ல நான் பாடியிருக்கேன்னு. சரி, அது அந்த மென்டாலிட்டி நான் போய் ஓ அது மாத்துங்க அந்த மாதிரி அதுக்கு நம்மளே தான் போகணும். சரி, நம்ம தான் பாடியிருக்கோம், அதுதானே உண்மை.
எத்தனை பாடல்கள் அப்படி நடந்திருக்கு?
இருக்கும் ஒரு தெரியாத பாட்டு ஒரு நிச்சயமா ஒரு 40-50க்கு மேல
40-50 பாட்டு வேற பேர்ல வந்திருக்கு நீங்க பாடி.
வந்திருக்கும். என்ன ப்ராப்ளம்னா, நான் வந்து அதாவது இந்த இந்த பாட்டுன்னு இப்படி நான் இப்போ போய் தேடி இப்ப நிறைய பாட்டு வந்து எனக்கே வந்து நிறைய பாட்டுல வந்து ஓ இது நான் தான் அப்படின்னு திடீர்னு அதான் கடவுள் டைமிங் அப்படின்னு சொல்லலாம்.
ரெட்டை ரோஜால வந்து அட ஏயா சம்சாரம் உனக்கு அந்த பாட்டு கீதான்ற பேர்ல
ஓ ஆமா, அது நான் தான், அது நான் தான், இல்ல அது நான் தான், அது நான் தான். இன்ஃபேக்ட் அந்த ரெக்கார்டிங் வந்து நடக்கும்போது கூட ராஜா சார் தனியா நேரா இருந்து தான் மிக்ஸ் பண்ணாங்க. அவர் சொன்ன நீ எப்படி பாடணும்னு திருப்பி பாடி கேட்டுமோ அவர் சொன்னாரு, என்ன ஸ்டைல் வேணும் உனக்கு வந்து அந்த அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேளா அந்த பாட்டு நீ அவருக்கு கேட்டிருக்கியா நீ அப்படின்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. சுஷிலாம்மா அந்த பாட்டுல இருக்கிற சுஷிலாம்மா ஞாபகம் வச்சுட்டு இது பாடு ஸ்பெசிபிக்கா அப்படின்னு சொல்லியே தான் அந்த பாட்டு பாடின அந்த பாட்டு.
சொன்னாங்க.
அடையே மாமா சம்சாரம் உனக்கு, அட சம்சாரம் ஆனேனே மேலே எதற்கு ஒரு டிவி உண்டா அந்த பாட்டு.
கேபிள் கனெக்ஷன்
எனக்கு கனெக்ஷன் உண்டா,
ஒரு மிக்சி உண்டா, வாஷிங் மிஷின்.
ஒரு மிக்சி உண்டா, வாஷிங் மிஷின் உண்டா, அடைய மாமா சம்சாரம் உனக்கு அப்படின்னு வரும் அந்த பாட்டு.
அதுலயுமே நிறைய சேட்டைகள்லாம் இருக்கும்ல, கடைசியில வாய்ஸ் மாத்திலாம் வந்து பாடுற மாதிரி இல்லையா?
ஆமா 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 ஆமா. மனோண்ணாவும் நானும் பாடியிருப்பேன்.
அவரோட நிறைய பாடல்கள் பாடிருக்கீங்க நீங்க இல்லையா?
அவரோட நிறைய பாடியேன்.
நிறைய
அருண்மொழி அண்ணாவோட நிறைய பாடியிருக்கேன்.
நாட்டுப்புற பாட்டு. சோ அதுல நீங்க 4 பாட்டு பாடிருக்கீங்களா? சோ ஒரு சில வரிகள் கிழக்கால சாங் ஆகட்டும், இல்ல ஒத்த ரூபா சாங்,
சொக்கி வந்து சிக்கிக்கிட்டா கட்டி பிடிக்க நாட்டுக்கு ரவாய ரூட்டு திருப்பு அடியாத்தி கெட்ட பயணி கொக்கி வச்சேன் கொக்கி வச்சேன் கொக்கு பிடிக்க.
சங்கதிகள் பயங்கரமா விழுது இல்ல அப்படி வந்து போடுவாங்க. அம்பிகை நேரில் வந்தாலுக்கு அப்புறமா நீங்க இப்ப தேடும்போது உங்களோட பாடல்கள் எங்களுக்கு தெரியாது. பட் நீங்க உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்துச்சு இசையை பொறுத்த வரைக்கும்? 84க்கு அப்புறமா சொல்றேன். ராஜா சாருக்கு தொடர்ந்து நீங்க பாடிட்டு இருந்தீங்களா அதுக்கு
ஆமா, ராஜா சாருக்கு மாத்திரம் தான் பாடிட்டு இருந்தேன். ஸோ ராஜா சாருக்கு வந்து மூவிஸ்ல பாடியிருந்தேன். பின்ன நிறைய ஆர்ஆர் ரீரெக்கார்டிங்க்கு நிறைய ஃபிலிம்ஸுக்கு நான் பாடியிருக்கேன்.
இந்த குறிப்பிட்டு சொல்ற அது மாதிரி ஒரு பெரிய படங்கள்
கடலோர கவிதைகள், வைதேகி காத்திருந்தால், சிந்து பைரவி, சிந்து பைரவியில இன்ஃபேக்ட் ஒரு பாட்டு பாடியிருக்கேன், அது நிறைய பேருக்கு தெரியாது. உன் தயவில்லையா,
சில சில வரிகள் ஒன்று.
உன் தயவில்லையா, உன் தயவில்லையா, உன் தயவில்லையா.
அந்த பாட்டு நான் தான் பாடியிருப்பேன். அதில் ஃபுல் ரீரெக்கார்டிங் வந்து ராஜா சார் நிறைய அந்த டைம்ல வாய்ஸ் வோக்கல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய ஆர்ஆர் பண்ணியிருக்காங்க.
வோக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
அப்போ தெலுங்கு மூவிஸ் நிறையா, கன்னடா மூவிஸ், தமிழ்
இதுல தொடர்ந்து இப்ப நீங்க சொல்ற படங்கள்லாம் இப்ப கடலோர கவிதைகள் பாரதி ராஜா சார் படம், சிந்து பைரவி கே பாலச்சந்தர் சார் படம், இந்த பக்கம் சுந்தரராஜன் சார் படம், எல்லாம் பெரிய பெரிய படங்கள் அந்த டைம்ல 80கள் ரொம்ப கலக்கண படங்கள், எல்லாம் பெரிய படங்கள்.
படங்கள். ஆமா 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 கலக்கணும்.
ஸோ அவங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பில் அவங்க உங்களோட குரலை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
பாலச்சந்தர் சாரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. Because அவர் ஸ்பெசிஃபிக்காக கேட்டு வந்து பண்ணா அந்த ரீரெக்கார்டிங் போது கூட அவர் கூடயே இருந்தார். ஸோ அந்த டைம்ல அவர்கிட்ட பேசினேன். அப்போ அவர்கிட்ட அவர் கேட்டார், இந்த மாதிரி யார்கிட்ட கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் டிவி சாரோட பேர் சொன்னேன். ஸோ அவருக்கு ரொம்ப
பழக்கம்.
பழக்கம் அண்ட் ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கர ஃபேன்ஸ் ரெண்டு பேருக்கும். இன்ஃபேக்ட் அப்பாவை வந்து சிந்து பைரவியில ஆக்ட் பண்றதுக்கெல்லாம் கேட்டிருந்தாங்க. பாலச்சந்தர் சார் படமா இருந்தாலும் மாதிரி இருந்து கேட்டிருந்தாங்க.
அதான் அந்த படமே அந்த மாதிரி படம், அதான் கேட்க வந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து ஊடகங்களோட பங்களிப்பு அப்படின்னு நான் சொல்லலாம். வந்து எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா I got a very bad, நான் பேசாதது எல்லாத்தையும் பேசின மாதிரி போட்டு
என்ன ஆச்சு இப்போ?
ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு ஊடகம் வந்து இந்த மாதிரி கர்நாடிக் கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. நான் கர்நாடிக் கத்துக்கிறேன், எனக்கு சினிமாலாம் வந்து குப்பை, பாடுறது நான் வந்து ரொம்ப வற்புறுத்தி தான் நான் என்ன பாட வைக்கிறாங்க, எனக்கு இஷ்டமே இல்லை சினிமால பாடுறதுக்கு மாதிரி.
அந்த மாதிரி நீங்க சொல்லாததை வந்து சொன்ன மாதிரி
அது ரொம்ப கொச்சையா சினிமாவை பத்தி, சினிமா ஆர்டிஸ்டை பத்தி, சினிமா பாட்டை பத்தி, எஸ்பெஷலி சினிமா மியூசிக்னா இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் வந்து தியாகராஜா அந்த மாதிரி எல்லாமும் எழுதி அது that came a big, அது எனக்கு அது
ஒரு பேட் இமேஜ் கொடுத்துருச்சா அது?
இருக்கல. அது என்ன பண்ணணும்னு தெரியல. Because it came on print, ஒரு மேகசின்.
ம் ம்.
அது பிரிண்ட்டுக்கு வந்தோடனே நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியவே தெரியாது. அவங்கள்ட்ட கூப்பிட்டு பேசவோ அதெல்லாம் நம்மளால பண்ண முடியறது தெரியல. அப்போ அதுக்கப்புறம் நிறைய நாளைக்கு நான் பாடவே இல்லை.
அதுதான் காரணமா? ஏன்னா நீங்க தொடர்ந்து அப்ப ராஜா சாருக்கு மட்டும் தான் நீங்க பாடிட்டு இருந்தீங்க.
இல்ல, நிச்சயமா அவங்க எல்லாம் நினைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ராஜேஷ் அந்த மாதிரி கேட்டார் அப்பாட்ட வந்து, ஏன் தேவையில்லாம இவ்வளவு? அப்ப எனக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி என்னோட ஃபர்ஸ்ட் அம்பிகை நேரில் வந்தாளுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு டெய்லி தமிழ் பத்திரிகை இதே மாதிரி கவர் அறிமுகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி என்னோட பேர்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி எனக்கு பாடுறதுக்கு இஷ்டமே இல்லை அப்படியெல்லாம் போட்டாங்க. நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை. இன்ஃபேக்ட் அவங்க என்கிட்ட பேசக்கூட இல்லை, போட்டோ பேசவே இல்லை.
ஓ, உங்களோட பேசவே இல்லை
அந்த அந்த யாரு இன்டர்வியூ எடுத்துன்னு எழுதி இருக்காங்களோ, ஆனா கொஸ்டின் ஆன்சர் பண்ற மாதிரி எல்லாம் கேள்வி அப்படியெல்லாம் பதில் அப்படியெல்லாம் போட்டு பெரிய ஒரு half a page interview.
நிருபர். பதில் அப்படின்னு
Photo மாத்திரம் நீங்க போட்டோ அவங்க வந்திருக்காங்க போட்டோ எடுக்கிறீங்களா, ராஜா சாரோட நின்று போட்டோ எடுக்க சொன்னாங்க. அங்க அந்த இதுல நின்று போட்டோ எடுத்தாங்க. அது மாத்திரம் தான் தெரியும். நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
அங்க இருக்கிற பெரியவங்க யார்கிட்டயா சொன்னீங்களா நீங்க கொடுக்காத பேட்டிக்கு இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் எதுவும்?
இல்ல, அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு தெரியல அந்த டைம்லலாம். ஸோ நிறைய நாளைக்கு வந்து ஒருத்தருக்குமே நான் பாடல. I think நிறைய நாள்னா நான் டாக்கிங் அபவுட் இயர்ஸ்
இயர்ஸ் சொல்றீங்க நீங்க. ஏன்னா இப்ப நீங்க சொல்லும்போது இப்ப ஏஆர் ரஹ்மான் சார்லாம் வந்து 80s 1780ல இருந்து ராஜா சார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஸோ நீங்க சொல்லும்போது அவங்க நிறைய நிறைய லேட் 80ஸ்ல வந்து டிஆர் சார் கிட்ட நிறைய கம்போசர்ஸ் ஒர்க் பண்ணாங்க.
ஆமா.
அவங்க ஜிங்கிள்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க நிறைய.
அவர் அந்த டைம்ல திலீபா இருக்கும்போது நான் ஜிங்கிள்ஸ் நிறைய பாடியிருக்கேன்.
ஸோ பாடியிருக்கீங்க நடுவில். ஓகே, அவருக்கு முன்னாடி.
இது ரோஜா கலா முன்னாடி.
ஓகே.
அப்ப ஜிங்கிள் பாடி அடுத்த நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு அப்புறம் இன்னொரு ஒர்க் இருக்குன்னு சொல்லி நான் அங்கேருந்து கிளம்பியிருக்கேன். அப்புறம் ஒர்க்குக்கு கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி நான் திருப்பி அந்த ஒரு அவங்கள கூப்பிட்டோன்னா அவங்க சொன்னாங்க, இல்ல அப்படி பேமெண்ட் எல்லாம் கொடுக்க பண்ணறதுக்கு அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க. அவங்க இவ்வளோ பேமெண்ட் இல்லாம பாடுறேன் பாட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் கேட்டாங்க, பேமெண்ட் இவ்வளோ பாடணும் அந்த அப்படி நடக்கவே இல்லை. நான் கேட்கவும் இல்லை.
ம்.
ஸோ அப்போதான் அதுக்கப்புறம் எனக்கு ஒவ்வொரு வாட்டியா தெரிஞ்சது, ஒவ்வொன்னு பண்ணும்போது ஓ இப்படி நடக்கும் போல இருக்கு அப்படின்னு. பட் அதை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியல. லைக் அதுக்கு ஒரு பிஆர் தேவையில்ல.
ம்.
அர்ஜுனோட படங்கள்ல நிறைய நான் பாடியிருந்தேன் அந்த டைம்ல. ஸோ அவருக்கு வந்து you know he used to really like my singing Arjun. அப்போ ரெக்கார்டிங்க்கெல்லாம் வந்து கேட்டுட்டு போவார், I really like your singing அந்த மாதிரிலாம். ஸோ ஒரு நாளைக்கு அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து சொன்னாங்க, என்ன நான் பாடணும்னு சொல்லியிருக்காரு அந்த பாட்டுக்கு, அந்த பாட்டு. ஆனா நான் வந்து பாம்பேலேருந்து இப்பதான் வந்தேன், நான் பாட முடியாதுன்னு, அதெல்லாம் பாட முடியாது, வேணும்னா 4 நாளைக்கு அப்புறம் வச்சுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்படி கன்வே ஆயிருக்கு அவங்களுக்கு விஷயம்.
அப்புறம் வேற யாரோ பாடியிருக்காங்க, யார் பாடியிருக்காங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. பட் அந்த மாதிரி ஆள்காரங்க லைக் இன்னும் அதெல்லாம் வந்து ஐயோ இந்த இந்த சிங்கர்ஸோட ஒரு இதுல இருந்து வந்து இதெல்லாம் வந்திருக்கா அப்படிங்கிறது வந்து it comes as a shock for me.
அப்புறமா வந்து அகைன் ராஜா சாருக்கு நீங்க திருப்பி ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் நீங்க பாடுறீங்க. அது எப்படி நடந்துச்சு திரும்பியும்? I think 95ல இருந்து பாடிட்டு இருக்கீங்களா கரெக்டா சொல்லணும்னா?
ஆமா, திருப்பி வந்து ராஜா சாரோட கர்நாடிக் காம்போசிஷன்ஸ் ரெக்கார்டிங் ஒன்று பண்ணாங்க. ஸோ அதுக்கு தான் அவர் கூப்பிட்டாரு. அதுக்கு முன்னாடி தான் வந்து he changed my name தேவின்னு, ஷோபாங்கிறத.
ஸோ இயற்பெயர் வந்து ஷோபா தான்.
ஷோபா தான்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து டூ மச் ஆஃப் கன்ஃபியூஷன் ஷோபால வருது. ஏன்னா அந்த சினிமா இல்லை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதேவி தேவி அப்புறம் அது தேவின்னு செட் ஆயிடுச்சு.
எந்த படத்துல இருந்து திரும்பி பாட ஆரம்பிச்சீங்க? ஏன்னா 95ல நீங்க நிறைய படங்கள் பாடினீங்க அவருக்கு. மாயா பஜார், ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி, ராசையான.
அந்த டைம்ல அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் படம் திருப்பி ரீஎன்ட்ரி எனக்கு எதுன்னு ஞாபகம் இல்லை.
ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி ஒரு வேளை.
ஏன்னா அந்த வருஷத்துல தொடக்கத்திலே வந்த படம் அது, பொங்கலுக்கே அந்த படம்.
இருக்கலாம், அதுவும் அதுக்கு முன்னாடியோ தெரியல. வந்தால் வந்தால் ராஜகுமாரி அந்த ஒரு ட்ரெண்ட் திடீர்னு பண்ணியிருந்தாங்க.
95 நிறைய பாட்டு பாடினாலும் அந்த 96ல அந்த நாட்டுப்புற பாட்டு தான் வந்து
அந்த நாட்டுப்புற அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, நாங்க ஒரு டூர் போயிருந்தோம், வெளியூர் வெளிநாடு ஒரு டூர் போயிருந்தோம்.
ம்.
ஸோ அங்க இந்த மாதிரி இப்படி ஒரு டிவி
ஓ! இன்டர்வியூ. ஆ, ஆ, ஆ.
இன்டர்வியூல வந்து இப்படி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, நீங்க நல்லா பாடியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து இதெல்லாம் ரொம்ப உண்மையா ட்ரூத்ஃபுல்லா வந்து இதை நான் பாடியிருக்கேன், அதை நான் பாடியிருக்கேன், நான் பாடி காட்டியிருந்தேன். ஆனா பார்க்கும்போது அதுல எல்லாம் என்னோட பேர் இல்லை, வேற யார் யாரோ பேரெல்லாம் இருந்தது.
ம், ம், ம்,
ஸோ அவங்க வந்து கேட்டாங்க, அதெல்லாம் உங்களோடது இல்லையா அப்படின்னு. நியாயமான கேள்வி. பட் நான் சொன்னேன், இல்ல இல்ல பேர் வேற தான் இருக்கும், ஆனா நான் தான் பாடியிருக்கேன் அப்படின்னு. அது எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. நான் அது ரொம்ப அவ்வளோ சீரியஸா அப்படின்னு எனக்கு தோணுதில்லை. அப்ப நான் அதுக்கப்புறம் என்னோட இன்டர்வியூ முடிச்சு வெளியில வந்தாச்சு. அப்போ யாரோட நான் போயிருந்தேனோ, டூர் பண்ணியிருந்தேனோ அவரோட இன்டர்வியூ அதுக்கப்புறம் எங்கன்னு பேர் சொல்ல விரும்பல. நான் அங்க நான் உட்கார்ந்துருக்கேன் அந்த இதுலயே.
ம்ஹ்ம்.
ஸோ அவர்கிட்ட வந்து கேட்டாங்க, அந்த மாதிரி இவங்க என்ன பாடியிருக்கேன்னு சொல்றாங்க, ஆனா பேரே இல்லைங்க. அப்போ அவரோடயே நான் பாடியிருக்கேன். ஆனா அவன் சொன்னாங்க, அதெல்லாம் சும்மா அந்த மாதிரி அதெல்லாம் கண்டுக்காதீங்க, அவங்களோட பேர் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி, that is நான் ஏதோ போய் சொல்ற மாதிரி அந்த மாதிரி. That hit me very hard. நான் வந்து அப்பாட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் பொய் சொல்றேங்கிற மாதிரி சொல்லி நடக்கிறாப்பா அது தட் அப்படின்னா. இப்போ சொன்னேன், அவர்கிட்ட போய் பேசு, ராஜா சார்ட்ட நீ போய் பேசேன் அப்படின்னு. ஸோ நான் ராஜா சார்ட்ட நான்
ஓ! கேட்டீங்க போயிட்டு அவர்கிட்ட.
போய் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்டேன், இந்த மாதிரி நான் என்ன அப்படின்னு. நான் தானே பாடியிருக்கேன். ஆமா நீ தான் பாடிருக்க, அது என்ன பெரிய கேள்வி அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை ஒன்று என்னோட பேர் ஒன்றுத்துல இல்லை அப்படின்னா. அப்படியா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஆமா என்னோட பேர் இல்லை, வந்து எல்லாரும் நான் பொய் சொல்ற மாதிரி பேசுறேன். அவர் சொன்னா, இதுலலாம் கிடையாது, அவர் வந்து கடவுள் உனக்கு ஒரு கதை கொடுத்தானா அவர் ஏதோ ஒரு வழி வச்சிருப்பார், எதுக்கும் நீ வந்து அங்க போய் அவங்கள்ட்ட போய் நீ சொல்லு இந்த மாதிரி பேர் இல்லை அப்படின்னு சொல்லி, அது ஏன் அந்த மாதிரி நடக்கிறதுன்னு கேட்டுக்கோ எதுக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க. ஸோ நான் வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, அந்த லஞ்ச் டைம் அப்போ எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் இருந்தாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட இந்த ரெண்டு நபர்களும் அங்கே தான் இருந்தாங்க. ஸோ அவங்க தான் பேரெல்லாம் கொடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம். ஸோ நான் சொன்னேன், இந்த மாதிரி என்ன இன்னைக்கு ரெக்கார்டிங்லேயே ஏன் வந்தேங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பேர் ஒன்றுத்துலையுமே இல்லைன்னா ஏன் அது இல்லைன்னு ராசா தான் உங்கள்கிட்ட பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க சொன்னாங்க, பேர் இல்லையா, அது எப்படி உன் பேர் மாத்திரம் இல்லாம? அது எனக்கு தெரியாது, பேர் இல்லை அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, நீ ராசி இல்லையா இருக்கும் உன் பேர், அதனாலதான்.
Felt and எல்லாரும் அது ஒரு பெரிய ஜோக்கா எடுத்துன்னு சிரிச்சாங்க.
ஜோக்கா சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
That really felt, I felt very bad. உன் பேர் போட்டால் ராசி இல்லையா இருக்கும், அதனால தான் அந்த மாதிரி சொன்னேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பிளண்டா ஆள்காரங்க சொல்ல முடியுங்கிறது எல்லாமே எனக்கு வந்து அது it hurt ரொம்ப. அன்னைக்கு வந்து நிறைய I felt very hurt. என்னடாப்பா நம்மளுக்கு அந்த ராசி.
அப்பா கிட்ட ஷேர் பண்ணலையா வந்து ஐயா கிட்ட?
அப்பாட்ட நான் சொன்னேன், அப்பா வந்து சொன்னேன், யாரு டிசைட் பண்றது அதெல்லாம் பத்தி, இதுதான் உலகம், ஆள்க உண்மை பண்ண முடியாது, யாரு லக்கை பத்தி எல்லாம் டிசைட் பண்றது மனுஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி. அது முடிஞ்சு ஒரு 1 வீக்ல திருப்பி ராஜார் என்னை கூப்பிட்டார். வந்து அந்த மொத பாட்டு தான் கிழக்கால சத்தம்.
ஓகே. நாட்டுப்புற பாட்டு.
அப்ப கஸ்தூரி ராஜா சார் இருந்தார். அப்புறம் கிழக்கால சத்தம் I think அது முதல்ல வந்து ஜானகியம்மா பாடணும்னு நினைச்சுதான் ட்ராக்கா தான் எடுத்தாங்களோ. கிழக்கால சத்தம் பாடி அடுத்த நாளைக்கு திருப்பி அடுத்த பாட்டுக்கு கூப்பிட்டாங்க. குக்கி வச்சேன் குக்கி வச்சேன் குக்கி படிக்கு அந்த பாட்டு தான் ரெண்டாவது பாட்டு. அப்புறம் தான் ஒத்தருவா. அப்ப கிழக்காலே அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ ஆனா வந்து நான் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இனிமேலாவது ஸ்மார்ட்டா இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி என்னோட பேரு போடணும் அப்படின்னு. அவர் வந்து நீ பாடினா உன் பேரு தானே போடணுங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
ம்.
ஆமா பேரு உங்க பேர் தானே வரும். அப்ப நான் சொன்னேன் இல்ல நிறைய பாட்டு நான் பாடு. ஸோ அவர் வந்து அந்த ஞாபகம் வச்சிருந்த கஸ்தூரி சார் ஞாபகம் வச்சுன்னு இல்லை இல்லை நீ நிச்சயமா அப்படின்னா எல்லா பாட்டுமே ஒரு பாட்டு மாத்திரம்தான் சித்ராக்கா ஒன்னே ஒன்று தான் பாடியிருப்பாங்க.
ஒரு பாட்டு இல்ல, 4 பாட்டு இல்ல.
ஸோ அது அப்புறம் அது பாடி, ஆனா தேர்ட் சாங் அது தான் வந்து ஒத்த ரூபா. அப்புறம் ராஜ் சார் இல்லை,
ரெக்கார்டிங் அப்ப இல்ல.
ராஜ் சார் கேட்டது. அதனாலதான் நான் அந்த ராஜ் சார் இருந்தா நான் அது பண்ணியிருக்கவே மாட்டேன்.
ஏன் அப்படி?
நான் சும்மா அருண்மொழின்னா இருக்காரு நெப்போலியனா.
அதனால ஆமா, ஆமா.
அப்புறம் நாங்க பாடி இருந்த உடனே சும்மா ஒத்தரு வந்தாரு ஒரு உனப்பு தட்டு இருந்தாரு ஒத்துக்கிட்டு மாறே நீ ஒதுங்கி அப்படின்னா ஒதுங்கி நல்ல அது வந்து சும்மா ஒதுங்கி நில் மாமா அப்படின்னு சும்மா வச்சுன்னு ஏய் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு வேற ஏதோ பாடியிருப்பேன்.
ஒதுங்கி நில்லுமா?
அப்புறம் வந்து இல்ல அதுதான் ஓகே ஆச்சு. அப்புறம் அடுத்த பாட்டுக்கு ராசா இருந்தார். அப்ப சொன்ன ஓ இதெல்லாம் கூட பண்ணுவியா நீ அப்படின்னு கேட்டார்.
<laughs>
பட் அது ஓகே ஆகி அது அவ்வளவு ப்ராப்ளம். அந்த ஆனா வந்து அந்த நாட்டுப்புற பாட்டு வந்து திருப்பி வேற ஏதோ பண்ணோம்னா செம்ம ஹிட் தெரியுமா அப்படியெல்லாம் சொல்லும் போது எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா ஒன்னும் பேரே வராது. அப்புறம் வந்து நம்ம பாடி எங்க ஹிட் ஆறுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஹிட்
அது உங்களுக்கே நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களா அத நீங்க?
என்னது
நம்ம பாடுனா எங்க Hit ஆக போகுதுன்றது. இப்ப வெளிய அவங்க உங்கள கிண்டல் பண்றாங்க. அதாவது ஹர்ட் ஆகணும்ன்ற இன்டென்ஷன்லயே உங்கள அந்த மாரி பண்றாங்க.
இல்ல நம்மள நிஜமாவே ஓ அப்படிதானோ நம்மளுக்கு இனிமே. ஏன்னா எனக்கு என்னன்னா லக் இல்லைங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து ஆல் இந்தியா லெவல்ல ப்ரைஸஸ் ஃபர்ஸ்ட் எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ அப்படி எப்படி லக் இல்லாம இருக்கும்? ஆனா ப்ராபப்ளி இல்லையா இருக்குமோ இதுல, அது அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ஒரு பாட்டு பாடிருக்கோம்னா அதுலயே பேர் மாதிரி வருது. ஆனா நாட்டுப்புற பாட்டுல வந்து 4 பாட்டுல நம்ம பாட்டுல எல்லா பாட்டுலயும் நம்ம பேரே வருது. மிகப்பெரிய Hit வேற.
பட் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து அந்த அந்த நாட்டுப்புற பாட்டு தான் நான் வந்து பேர் வந்திருக்கா. நான் ஃபர்ஸ்ட் அப்போதான் வந்து நான் ஒரு கடையில போய் அந்த நாட்டுப்புற பாட்டு சிடி ஒன்று வாங்கி, ஓ அப்பா பேர் வந்திருக்கு தேவி அப்படின்னு நினைச்சேன். அப்பாடா நல்ல வேலை அப்படின்னு. பட் ஆனா நான் வந்து அதுக்கப்புறம் வந்து அது இந்த டாப் 10 அந்த மாதிரி எல்லாம் ரேட்டிங்ல எல்லாம் வந்துட்டு இருக்கும் அப்போ. ஆனா நான் தான் பாடினேன்னு யாருக்குமே தெரியாது. இன்ஃபேக்ட் அந்த பாட்டை பத்தி the most popular song அப்படின்லாம் வரும்ல, இயர் பாப்புலர், அதெல்லாம் கூட இப்போ ட்ரெண்டிங் அப்படின்னா அந்த ஒரு பாட்டுக்குன்னே ஒரு டிவியில ஒண்ணு ஷோ பண்ணினாங்க.
ஒரு ஷோ மாதிரி சொல்றீங்க.
இவங்க எல்லாருமே பேசினாங்க. ஆனா அப்பவும் யாரும் என் பேர் சொல்லல.
ஓ, குரூல இருக்கவங்களே சொல்றீங்களா நீங்க?
ஆர்கெஸ்ட்ரா இல்ல.
இல்ல இல்ல, சினிமா இப்ப டிரெக்டர்ல இருந்து படம் சம்பந்தப்பட்ட எல்லாருமே சொல்றீங்க.
Because அவங்களுக்குமே புது குரல் தான் அப்படின்னு ஜானகியம்மாங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. எப்படி குரல் மாத்தி படிக்காங்க அப்படிதான் சொன்னாங்க.
ஓ, கிரெடிட் ஜானகி அம்மாவுக்கு தான் போச்சு.
ம் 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 அவங்களுக்கு தெரியல நான் தான் படிக்கேன்.
அவங்கள தான் மென்ஷன் பண்ணி.
அப்புறம் நான் அதை பாக்குறேன்னா என் பேர் ஒருத்தரும் சொல்லலை. ராஜா சார் பேசினாரு. ஆனா ஒரு இடத்துல என்ன இப்படி ஒரு புதுசா அந்த மாதிரி ஒண்ணுமே சொல்லலை, என்னை பத்தியே பேசல யாரும். அப்புறம் நான் நினைச்சேன் ஓ அப்படின்னு. அப்புறம் சன் டிவியில ஹரிஹரன் ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் இருந்தார், ப்ரோக்ராம் ப்ரொடியூசர். அவர் தான் இல்லை இது வேற யாரோ பாடியிருக்கான்னு என்னோட பேர் தேடி அவர் தான் the first my இன்டர்வியூல வந்து நீங்க தான் பாடியிருக்கீங்கன்னு தெரியணும் எல்லாருக்கும்னு. He was the one who's did an interview.
அப்படிதான் தெளிய வந்தது நீங்க தான் பாடினீங்கன்னு சொல்லி.
அவரே
இல்ல ஒரு பாட்டு பரவாயில்ல, ஒரு 4 பாட்டு நம்ம பாடியிருக்கோம், அதுவும் பாப்புலர் ஆயிடுச்சு அந்த பாட்டு எல்லாமே. அதுல ஒத்த ரூபா மிகப்பெரிய ஹிட்.
ஆமா, அதுல தேவியின் பேர் வந்தது. பட் இந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி இருக்கும்ல, இல்லைன்னு நானாவது போய் சொல்லியிருக்கணும், பாருங்க இந்த பாட்டெல்லாம் ப்ராப்ளமா இருக்கு, நான் தான் படிக்கேன், நான் தான் பாடியிருக்கேன். அதுவும் நான் பண்ணல.
அதுக்கப்புறம் என்ன மாதிரி உங்களுக்கு வரவேற்பு இருந்துச்சு?
அதுக்கப்புறம் எகெயின் ராஜா சாருக்கு மாத்திரம் தான் பாடினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கூப்பிட்டப்போ அதுக்கப்புறம் மச் லேட்டர் தான்.
வித்யாசாகர் சாருக்கு இடையில நீங்க
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவசார் கூப்பிட்டு அப்போ அதெல்லாம் ஒரு காரணமா இருந்திருக்கலாம். நிறைய பேர் வந்து திருத்தனமா பாடிட்டு வந்திருந்தாங்கிறது எனக்கு அப்புறமா தெரியும். நம்ம வந்து ராசன் பாட வேண்டாம் அப்படின்னா பாடல, ஓகே எல்லாரும் வந்து அவங்கள்ட்ட சொல்லி நான் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியில எல்லாம் நடக்கிறது அப்படின்னு தெரியல.
அது கேட்டு.
நம்ம வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்னு
ஆனா அந்த பாட்டு வெளியே வந்தா மாட்டிப்பாங்கல்ல எப்படி இருந்தாலுமே.
பிரபலமா ஆகணுங்கிறது தானே. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே நம்ம வந்து ஓ நம்ம சொன்னது அப்படியே செய்யணுங்கிறது I think அது வந்து இப்போ எல்லாரும் கேட்குறேன் ஏன் எவ்வளவு பாடல அப்படிதான் என்னன்னு கேட்கறாங்க தவிர்த்து நிறைய பாடுறவங்களும் பிரபலம் ஆயிட்டாங்க. அவங்கள்ட்ட ஏன் நீங்க இவ்வளவு பாடுனீங்கன்னு யாரும் போய் கேட்க மாட்டாங்கல்ல.
ரைட்.
ஆனா இந்த காலகட்டத்துல வித்யாசாகர் சாருக்கு எப்படி போய் பாடுனீங்க நீங்க? ராஜா சாருக்கு பாடிட்டு இருக்கும்போது பிரியம் அண்ட் ரெண்டு படமே தாயின் மணிக்கொடி.
ஆமா, அங்க வந்து வாசிக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் ஒரு அதுல இந்த ஆர்கெஸ்ட்ரால இருந்து ஒருத்தவங்க தான் போய் வித்யாசாகர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இருக்குன்னா, ராஜா சாரோட பாட்டு, ராஜா சாரோட தான் தேவா சாரோட தான் தெரியல, ஏதோ ரெக்கார்டிங் ஏவிஎம்ல நடக்கும்போதோ ஏதோ இன்னொரு ஸ்டூடியோல வந்து வித்யாசாகர் வேலை ஒர்க் பண்ணியிருந்தார். அப்போ இந்த ஆர்கெஸ்ட்ரால அவங்க தான் வந்து இந்த மாதிரி சொன்னா, அவர் ரொம்ப நல்லா பண்ணுவார், நீ வந்து போய் பாடி வேணா காட்டேன் அப்படின்னு. அவர் தான் என்னை கூட்டிட்டு போனார்.
ஓகே. ஸோ அப்படிதான் நீங்க
கூட்டிட்டு போய் அங்க போய் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணினார். வாய்ஸ் டெஸ்ட் பண்ண அடுத்த நாளைக்கு எனக்கு பிரியம் ரெக்கார்டிங்.
ஆதாமேவாள்
அடுத்த நெக்ஸ்ட் டே மார்னிங்.
அந்த படத்துல அந்த ஆல்பமே ஒரு நல்ல ஹிட் தான் பிரியம். அதுக்கப்புறமா தாயின் மணிக்கொடியில நூறாண்டுக்கு ஒரு முறை வந்து மிகப்பெரிய ஹிட், நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி.
ஆமா ஆமா.
அது என்ன மாதிரி ஒரு வரவேற்பு உங்களுக்கு கொடுத்தது?
அப்புறம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி அது இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது.
இப்ப நீங்க நூறாண்டுக்கு ஒரு முறை ஆல்ரெடி தொடக்கத்திலே நீங்க பாடினீங்க. இந்த ரீல்ஸ் காலத்துல வந்து பர்டிகுலரா சில சில போர்ஷன்ஸை மட்டும் கட் பண்ணி வைப்பாங்க.
கொஷின்ஸ்.
அதுல அப்படி குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து சரணத்துல வரும்ல, உயிர் கொண்டு வாழும் நாள் வரை இந்த உறவுகள் வேண்டும் மன்னவா, உங்க குரல்ல.
உயிர் கொண்டு வாழும் நாள் வரை இந்த உறவுகள் வேண்டும் மன்னவா, நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா, இந்த பூவுக்கு சேவகம் செய்பவள் நான் அல்லவா, உயிரோடு உயிர் கோர்த்து இதழோடு இதழ் சேர்த்து வாழவா.
ஆஹா ஆஹா. தொடர்ந்து பாடுனீங்களா வித்யாசாகர் சாருக்கு அப்புறமா? அது அந்த
அதுக்கப்புறம் ஐ ஹேட் சம் என்னோட பர்சனல் லைஃப்ல கொஞ்சம், ஸோ கொஞ்சம் நான் I think I kind of withdrew from
break மாதிரி எடுத்துக்கிட்டீங்களா?
அப்படின்னு சொல்லலாம். <laughs> நான் ஒரு ஷெல்லுக்கு போயிட்டேன் அப்படியும் சொல்லலாம்.
ஓகே.